அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இந்த தலைப்புக்குள் போவதற்குள் 3-4 விஷயங்கள். முதல் விஷயம் என்னென்னா, இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட்டிங்காக நாகர்கோவில் வந்திருந்தேன். நாகர்கோவில் ப்ரெஸ் கிளப்பில் ப்ரெஸ் மீட்டிங். அது எனக்கு ஒன்றும் வேலை கிடையாது, இருந்தாலும் அந்த மீட்டிங்கில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் எனக்கு நிறைய வேலைகள் இருந்தது. ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1:45 வரைக்கும் அந்த டிஸ்கஷன் போச்சு. ப்ரெஸ் மீட்லாம் முடிச்சுட்டு ஒரு 2 hours serious discussion. அந்த டிஸ்கஷன் பர்பஸ் என்னென்னா வந்து ஏறத்தாழ 50,000 பெண்கள் வந்து கன்னியாகுமரியில் வந்து கூட இருக்கின்றார்கள். மார்ச் 2ஆம் தேதி பெண்கள் தான், 50,000 பேர் பெண்கள், ஆண்கள்லாம் கிடையாது. ஆண்கள் இருப்பாங்க, ஒரு 500-1000 பேர் இருப்பாங்க. மாதா அமிர்தானந்தமயி வந்து ஒரு ஆசி உரை கொடுக்குறாங்க, அருள் ஆசி உரை. அதுக்கப்புறம் RSS உடைய நம்பர் 2 தத்தாஜி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சிறப்புரை கொடுக்குறாங்க. வேறு யாரும் பேச போகிறதில்ல. ஆனால் வந்து ஸ்டேஜில் வந்து மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஒரு 30க்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டுடைய ஐகான்ஸ், பெண்கள், ஃபீமேல் ஐகான்ஸ் இருக்க போகிறாங்க. ஸோ அது அந்த நிகழ்ச்சி சார்பாக. ஸோ அந்த விஷயத்தை நான் அப்புறம் பேசுகிறேன். ஸோ அந்த டிஸ்கஷன்லாம் ரொம்ப சீரியஸாக முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணோம், சாப்பாடு எல்லாம் பேசுனதுக்கப்புறம் பயங்கர பசி. நான் வந்து கன்னியாகுமரி நாகர்கோயிலில் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நான் if memory is கரெக்ட்னா ஒரு 15 years back வந்து நாகர்கோயிலில் பிரபு ஹோட்டல்னு ஒரு ஹோட்டலில் நான்வெஜ் சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நான் எனக்கு நல்லா தெரியும், மதிய உணவு நான் நாகர்கோயிலில் சாப்பிடல. வாலேஸ்னு ஒரு ஐஸ்கிரீம் கடையில் வந்து நான் இரவு சாப்பிட்ருக்கேன், அவங்க கிளைண்ட்டு. அப்புறம் வந்து அது ஆர்கானிக் ஐஸ்கிரீம் அது. அதே போல் வந்து அந்த தாளம்பூர் ஏதோ ஒரு கடை ஒன்று உண்டு, அதில் காலைல சாப்பிட்ருக்கேன். ஒரு வடை வாங்கினா 1 லிட்டர் எண்ணெய் அதில் வந்து இருக்கும். நல்ல அருமையான ஒரு ஹோட்டலு அது. அதோடு முடிஞ்சது. ஆனால் இன்றைக்கி வந்து நான் ஒரு நண்பர் சக்தின்னு ஒரு தம்பி இங்கே நல்ல மெஸ்ஸு சொல்லுப்பான்னு உடனே பக்கத்து வந்து ஆரியாஸு அந்த ஹோட்டலு இந்த ஹோட்டலாம் செய்யோ, என்னப்பா நீங்கள் இதெல்லாம் சொல்கிற, மெஸ்ஸு கேட்டேன்னா சாப்பிட்றதுக்கு போன ஹோட்டலில் சொன்னேன்னு ஹாஸ்பிட்டலுக்கு சொல்லின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன். அப்புறம் அவன் சொன்னான், ஜி பிராமின் மெஸ்ஸை சாப்பிடுங்களான்னு. என்ன பிராமின் மெஸ்ஸை சாப்பிடுங்கன்ட்டு நல்ல மெஸ்ஸு கூப்பிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போக சொன்னேன். அது வந்து இந்த நாகராஜர் கோயில் பக்கத்தில் தெற்கு ரத வீதியில் ஸ்ரீ கிருஷ்ணா மெஸ்னு ஒரு மெஸ்ஸு.
சின்ன இடம், ரொம்ப சின்ன இடம். 12 பேர் தான் உட்கார முடியும். 12 பேரும் எதிர்க்கிறது, அதாவது எதிர்க்க தான் உட்கார முடியும். அதாவது ஒரு ரோல் இந்த பக்கம், ஒரு ரோல் இந்த பக்கம், ஒரு ரோல் இந்த பக்கம், நடுவில் இருந்து சர்வ் பண்ணுவாங்க. 12 பேருக்கு மேலே உட்காரத்துக்கு அங்கே இடம் கிடையாது. என் லைஃப்பில் இந்த தேதிக்கு எது பெஸ்ட்டு வெஜிடேரியன் மீல்ஸ் தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இந்த மெஸ்ஸை தான் சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி இந்த வள்ளி கல்யாணி மெஸ் உண்டு பாவூர் சத்திரத்தில். அதுக்கெல்லாம் இது கம்பேர் பண்ணால் வந்து, அதாவது மற்ற ஹோட்டல்ஸோட கல்யாணி மெஸ் நல்லாயிருக்கும். ஆனால் அதை விட 1000 மடங்கு ஒரு சிறப்பான ஒரு உணவு. என் கூட வந்த ஒரு பெரிய ஒரு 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 மனிதர், அவங்க சொன்னாங்க, சொக்கலிங்கம் நீங்கள் சாப்பிட்டுருக்கீங்க, அதனால தான் விட்டுட்டேன், ரொம்ப ரசித்து சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து சாதம், அந்த சாப்பாடு பிடிச்சிருந்ததுன்னா நான் வந்து ரொம்ப லைத்து சாப்பிடக்கூடிய ஆள். ஒரு ஒரு விஷயத்தையும் கேட்டு, அதுவும் அந்த அவங்கெல்லாம் முகம் சுளிக்காமல் எத்தனை வாட்டி கேட்டாலும் பொறுமையாக, பெண்கள் தான் கொஞ்சம் வயது முதிர்ந்தவர்கள், ரொம்ப அன்பாக சர்வ் பண்ணுறாங்க. பதட்டம் கிடையாது, ஓ ஓ ஓன்னு கத்துறது கிடையாது, ஏ அந்த இலைக்கு தண்ணியை வை, இந்த இலைக்கு சாம்பார் ஊற்று, அது அந்த பேச்சே கிடையாது. சாஃப்ட்னஸ்னால் டு the core. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது நீங்கள் சாப்பிடும்போது. நல்ல உணவு, அருமையான உணவு, சிறந்த உணவு. நீங்களும் வாய்ப்பு இருந்ததுன்னா, எப்படி நான் வந்து புத்திரகொண்டம் பாளையத்தில் நான் சொல்லுவேன் ஐயர் மெஸ்ஸு, அதுபோல் இந்த Brahmin mess best among the hotels. நீ சாப்பிட்டதில் எதிராக நம்பர் 1 ரேட்டிங் கொடுப்பேன்னா இன்றைக்கி சாப்பிட்ட கிருஷ்ணா மெஸ் தான் நான் ரேட்டிங் கொடுப்பேன். Best hotel. அப்போது இலையை எடுத்து போட்டுட்டு, அப்போ அந்த அம்மா ஒருத்தவங்க வயசான அம்மா இருந்தாங்க. நீங்களாம் எந்த ஊருமான்னு கேட்டேன். நாங்கள்லாம் வந்து பாலக்காடு தான், ஆனால் கன்னியா இங்கேயே வந்து செட்டில் ஆயாச்சு அப்படின்னாங்க. அவங்கள்ட்ட கேட்டேன், உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன். பணத்தை அப்படியே வாங்கிட்டு என்னோடய பேர் பத்மானாங்க. என் ஒய்ஃப் பேரும் பத்மா அப்படின்னு சொன்னேன். அவங்களுக்கு ஒரே கூச்சம். அவங்க அதாவது இது இது என்ன என் கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கவங்க இதெல்லாம் வந்து இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப சகஜம். அவங்களுக்கு புதுசு. நாகர்கோவில் எங்கள் ஊர் பெண்கள் வந்து அதிகமாக இன்ட்ராக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க ஒரு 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 ஸ்டன் ஆகி அவங்க ஒரு சிரித்தாங்க. அது வந்து அதாவது என்னென்னா, யதார்த்தமாக இருக்கணும், எல்லார் கூடயும் வந்து சரிசமமாக இருக்கணும், எல்லா சூழ்நிலையுமே கலகலப்பாக வச்சுருக்கணும். அதான் நம்மளுடைய motto, single point of life. So அந்த வகையில் இன்றைக்கி ஒரு நல்ல உணவை எனக்கு காட்டி கொடுத்த அன்பு தம்பி சக்திக்கும் அந்த உணவை கொடுத்த அந்த நிர்வாகத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. நான் I am telling you, தமிழ்நாட்டில் நான் இது வரைக்கும் சில இடங்கள் சாப்பிடாம இருக்கலாம். ஆனால் நான் இது வரைக்கும் என்னுடைய ட்ராவல் ஒரு கிட்டத்தட்ட 25 லட்சம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கேன். கால்படாத இடங்கள் இல்லைன்னு சொல்லலாம், எக்ஸப்ட் கொல்லிமலையை தவிர. கொல்லிமலை நான் போக வேண்டான்றது டே ஒன்லேருந்து இது வரைக்கும் நான் கொல்லிமலை போனதில்லை, போக மாட்டேன். அது எனக்கு ஒரு இன்ட்யூஷன், அவ்வளோதான். கொல்லிமலை அடிவாரத்துக்கெலாம் போயிருக்கேன். ஸோ நான் அங்கே மேபி இதோட பெட்டர் ஹோட்டலில் நமக்கு தெரியாது. ஆனால் நான் போகாத இடம் இல்லைன்னு சொல்லலாம் தமிழ்நாட்டில். அந்த வகையில் சிறந்த உணவகம், சைவ மதிய உணவு அப்படின்னு சொன்னால், மீல்ஸ் அப்படின்னு சொன்னால் இந்த கிருஷ்ணா மெஸ் தான். கட்டாயம் நீங்கள் வந்து நாகர்கோவில் போனீங்கன்னா இந்த ஃபுட்டை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாவது விஷயம், ஒரு இந்த பணம் சார்ந்த விஷயங்கள் போது நான் எழுதி வச்ச விஷயங்களை நான் அப்படியே பணமாக சொன்னால் போர் அடிச்சிடும். அதனால் கதையோடு சேர்த்து சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்து இன்றைக்கி கடவுள் கண்ணை திறந்துட்டான் ஏதோ ஒரு விஷயத்தில். உடனே பயங்கர மனுஷனுக்கு எப்படி இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். ஹாப்பியாக இருக்கும்போது நான் இந்த சென்னை பாஷை சொன்னால் அமுக்கி வாசிக்கணுன்றதான் நான் அதுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம். கம்முன்னு கடை அப்படின்றதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். அந்த ஹாப்பியாக இருக்கும்போது, நாம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது, நமக்கு மகிழ்ச்சியை கடவுள் கொடுத்துட்டாருன்னும் போது அடுத்தவனே அடுத்தவன் புண்ணை வந்து குச்சி வச்சு நோண்டுறது, அடுத்தவனை பின்ன வச்சு குத்துற வேலை, தேள் போல் கொட்டுற வேலை வந்து ஆகாது. அது வந்து ஏன்னா அந்த மகிழ்ச்சி ரொம்ப நாள் நீடிக்காது. எனக்கு வந்து அது போல் ஒரு சம்பவம் ஏற்பட்டது. நான் அந்த சம்பவத்தை விவரிக்க விரும்பலை. ஏன்னா வந்து நாளைக்கு ஒரு காலம் அந்த வீடியோ பார்த்து அவங்க யாரும் சங்கடப்பட்டுறக்கூடாது. விஷயம் என்னென்னா, பாதிக்கப்பட்டது நான் இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம். ஸோ உங்களுக்கு நான் அது மூலமாக சொல்கிறது, சம்பவம் வேண்டாம், அந்த கதை வேண்டாம். எந்த சூழ்நிலையுமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அடுத்தவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுங்கள், அடுத்தவர்களுக்கு நிம்மதியை கொடுங்கள், நிறைவை கொடுங்கள், ஆனந்தத்தை கொடுங்கள், ஆரோக்கியமான ஒரு உறவை வந்து கொடுங்க. அதை விட்டுட்டு நாம் இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்கோம், அடுத்தவனை போட்டு பார்க்கலாம்னு நினச்சா கதவு வந்து உங்களுக்கு திறந்த கதவு மூடக்கூடிய நாள் வெகு தொலைவில் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது வந்து நான் திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு ஒரு நாலேஜ் உண்டு. ஏன்னா நான் மக்களோட மக்களை நான் ரொம்ப நெருக்கமாக பழகினதுனால எனக்கு வந்து ஒரு அளவுக்கு விஷயங்களை கணிக்கும். இங்கே விஷயங்களை கணிக்கணும்னா எப்போ குழந்தை பிறக்கும், எப்போ வந்து கல்யாணம் நடக்கும், நான் இந்த சப்ஜெக்டை நான் பேசலை. What next அப்படின்றது ஒரு ஜென்ரலாக வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பார்க்குறீங்க. நீங்கள் பார்க்குறதுக்கும் நான் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் சொல்லி சில விஷயங்கள் நடக்காமல் போன இடத்துல சிலர் வந்து என்னை வந்து குத்தி காட்டினதெல்லாம் உண்டு. இது வேறு, இந்த சப்ஜெக்ட் வேறு. அது நான் வருத்தப்படலை. ஏன்னா எனக்கு தெரியும், ஒரு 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 கோடு போகுதுன்னா அது எஸ் நோ ரெண்டு விஷயங்கள் பிரான்ச் வரும். நீங்கள் எஸ்ல போனாலும் அந்த அந்த அது எஸ் நோ எஸ் நோன்னு பிரிஞ்சுக்கிட்டே போகும். நோவில் போனாலும் எஸ் நோ எஸ் நோன்னு பிரிஞ்சுட்டு போகும். அப்போ அந்த நம்ம நோ பார்த்து நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம், நமக்கு அதுக்கு வந்து அங்கே எஸ்ன்னு ஒரு சிக்னல் கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் டசன்ட் மீன் that நான் வந்து சொன்னது தவறுன்றது நான் சொன்னது தப்பாக சொல்லிட்டு நான் ஒத்துக்க மாட்டேன். எனக்கு தெரியும் அது வந்து கொஞ்சம் அந்த வீடுகளில் சில பலன்கள் வந்து நல்ல பலன்கள் வந்துருக்கும். அதனால் அந்த என்ஜாய்மெண்ட்டை அனுபவிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டு தாக்கக்கூடிய விஷயம் தான் அந்த பிரபஞ்சம் பண்ணும். நீங்கள் அந்த நெகட்டிவ் பாத்தை வந்து ஒரு விஷயம் நடக்கக்கூடாது, நடந்துருச்சு, அதை மீறி வந்து அது ட்ராவல் ஆகுது அப்படின்னு சொன்னால் அது வந்து நல்ல விஷயத்துக்கு இல்லை என்பதை நான் புரிந்து வைத்திருக்கின்றேன். அப்போ அந்த வகையில் நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் அதுக்கு உதாரணமாக சொல்லலாம். பட் நான் வந்து இதில் உதாரணமாக சொல்ல ஆசைப்படுற விஷயம், இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து இந்தி குறித்த ஒரு பெரிய சர்ச்சை, பெரிய டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி நீங்களாக விஜய், சீமான் எல்லாருமே இவங்க பிஜேபியோட ஆர்கியூமெண்ட் என்ன இருக்குன்னா, சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஸ்டாலின் பொண்ணு நடத்துகிற ஸ்கூலில் ஹிந்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ பழைய ரஜினிகாந்த் ஹிந்திக்கு அகேன்ஸ்டாக பேசுனது, நிறைய டைரக்டர்ஸ் வந்து ஹிந்தியே தெரியாமல் நான் படம் எடுத்தேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து நிறைய நிறைய வீடியோஸ் நான் பார்க்குறேன். நான் ஹிந்தி எதிரானவன் இல்லை. பட் ஆனால் விஷயம் என்னென்னா, ஹிந்தி வந்து ஒரு லாங்குவேஜாக ஒரு நாட்டில், ஒரு தமிழ் ஒரு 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 ஸ்டேட்டில் ஆனதுக்கப்புறம் அந்த ஸ்டேட்டில் அவங்களுடைய மொழி அழிஞ்சு போனது தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கு ஒரிசாவும் வந்து மகாராஷ்டிராவும் தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். அங்கே வந்து நல்ல கவிஞர்கள் இல்லை, நல்ல எழுத்தாளர்கள் இல்லை, நல்ல புதினங்கள் இல்லை, நல்ல நாவல் இல்லை, சாகித்ய அகாடமி விருது மாதிரி அங்கே கொடுக்குற அளவுக்கு அங்கே யாருமே இல்லைன்றது தான், அங்கே இருக்கக்கூடிய எழுத்தாளர் கண்டுபிடிச்சி கொடுக்குற அளவுக்கு யாரும் இல்லைன்றதான் உண்மை. அப்போ ஹிந்தி வந்து கற்றுக்கலாமான்னா கற்றுக்கலாம். இப்போ ஒரு இந்த திமுகவோட எம்பி கூட சொல்லும்போது இந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொன்னால் நாங்கள் இந்தி பிரச்சார சபாவே நடத்த விட்டுருக்க மாட்டோன்றது அது உண்மையான வாதம் தான். பட் இந்த இடத்துல மும்மொழி கொள்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை வைக்கும்போது இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நல்ல விஷயமா, நான் நல்ல விஷயம் பண்ணுறதா நான் நினைக்கல. ஹிந்தி கற்றுக்கிறது கற்றுக்காத அவனோட விருப்பு வெறுப்பு சம்மந்தப்பட்டது. நான் இது தனி மனிதனாக சொக்கலிங்கமாக நான் சொல்கிறது. இங்கிலீஷ் வந்து எங்கே போனாலும் பொழைச்சிக்கலாம். தமிழ் வந்து ஓகே, இப்போ அது இருந்தால் போதுன்றது என்னோடய நம்பிக்கை. ஹிந்தி வேணால் கற்றுக்கலாம். ஆனால் அதை வந்து நீ இது பண்ணாதான் நான் பணம் கொடுப்பேன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறாங்கன்னா அது மிகப்பெரிய பாதிப்பை தமிழ்நாட்டில் பிஜேபி கொடுக்கும், பிஜேபியோட கூட்டணி சேரக்கூடிய கட்சிகளுக்கும் கொடுக்கும். இங்கே பிஜேபிக்கு யார் அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. சென்ட்ரல் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா நாங்கள் ஓகே இதை நான் குறித்து நாங்கள் பேசணும்னு சொல்லணும். இப்போ பிஜேபி வந்து மும்மொழி கொள்கையை ஆதரித்து ஒரு கூட்டம் போடுறாங்கன்னா அவங்க அந்நியப்பட்டு போகிறாங்க மக்கள் இருந்துன்றதான் உண்மை. நான் இது வந்து நியூட்ரலாக பேசுகிறேன், எந்தவித ஒரு ப்ரெஷரும் இல்லாமல் நான் கேஷுவலான என்னுடைய கமெண்ட்டு. காரணம், இந்த தமிழ்நாடு, கேரளா அண்டு வெஸ்ட் பெங்காலோட அரசியலும் பிற மாநிலங்கள், இந்தியாவுக்குள்ள பிற மாநிலங்களோட அரசியலும் டோட்டலி டிஃப்ரெண்ட். அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாடும் கேரளாவும் திங்கிங் வந்து வேறு மாதிரி தான் திங்க் பண்ணுவாங்க. இங்கே வந்து இதை வந்து கவனத்தில் யாரும் எடுத்துக்கல. இன்ஃபேக்ட் வந்து இதனால் என்ன பாதிப்புன்னா ஹிந்து சொசைட்டிக்கு பெரிய பாதிப்பு இந்த பிஜேபியோட தவறான மூவால், சென்ட்ரல் கவர்மெண்டோட இந்த ஸ்டாண்டால். ஏன்னா அவன் வந்து ஒரு ஹிந்துவாக ஒரு இடத்துல கன்சால்டேட் ஆகிறான் அப்படின்னும் போது அவனுக்கு மொழி அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது அவன் மொழியின் பின்னாடி தான் நிற்பான். அப்போது அந்த கன்சால்டேஷன் will break down, இதுதான் உண்மை. மற்ற ஊர்லலாம் மத அரசியல். நீங்கள் இதே வந்து உத்தரப்பிரதேசம் போனீங்கன்னா, குஜராத் போனீங்கன்னா, அங்கே பல நூறு முறை இஸ்லாமிய படை தளபதிகளும் அரசுகளும் படையெடுத்து அங்கே இருக்க பெண்களை சூறையாடி, அங்கே அந்த ஊர் நிலப்பரப்பை சூறையாடி கொள்ளடிச்சிட்டு போனதெல்லாம் வந்து நம்ம படிச்சிருக்கோம், நமக்கு தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் அது போல் ஒரு பாதிப்பு இல்லை. அதனால் இங்கே கூட இந்த இஸ்லாமியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாமா மச்சான் அப்படி தான் இந்துக்கள் பிஹேவ் பண்ணுவாங்க. இன்னைக்கு கூட ஒருத்தர் கேட்டிருந்தேன், ராமநாதபுரத்தில் முஸ்லீம்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ சொன்னாங்க, அவங்க வந்து சில இடத்துல தீவிரவாதிகள்லாம் அடைக்கலம் கொடுப்பாங்கன்னா கொடுப்பாங்க, அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் ஒரு சக இந்துவை கொல்லக்கூடிய மனப்பான்மை வந்து ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீமுக்கு கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். அவர் என்ன மாதிரி ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர் நியாயமாக பேசினார். அப்போது இது ஏன் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இங்கே மாறி இருக்கு அப்படின்னு சொன்னால், இங்கே இஸ்லாமியர்களால் பெரிய லெவலில் இந்துக்கள் பாதிக்கப்படல. மத மாற்றம் நடந்திருக்கலாம், ஹைதர் அலி காலத்தில் சில விஷயங்கள் நடந்திருக்கலாம், சில மன்னர்கள் போர் புரிந்தபோது இந்த வெள்ளையம்மா கதை மாதிரி நிறைய விஷயங்கள், மீனாட்சி அம்மன் கோயில் கதை விஷயங்கள்லாம். அது மற்ற ஊர்லலாம் 50 லட்சம் 30 லட்சம் 40 லட்சம், இங்கே சில ஆயிரங்களோட நம்ம போனதுனால அதோட பாதிப்பு தெரியல. ஸோ அந்த வகையில் மக்களுக்கான அரசியலை பிஜேபி முன்னெடுக்க வேண்டும் என்பது தனி மனிதனாக ஆண்டாள் சொக்கலிங்கம் ஆகிய நான் பதிய வைக்க விரும்புகின்றேன். அதுதான் வந்து அந்த கட்சிக்கும் நல்லது, தமிழ்நாட்டுக்கும் நல்லது, அண்ட் அகெயின் வந்து இந்து மதத்துக்கும் அதான் நல்லது. அண்டு என்னோட நேற்று ஒரு விஷயம் பேசும்போது ஒரு மிக முக்கியமான விஷயம் நான் வந்து இங்கே கோட் பண்ண விரும்புகிறேன். என் லைஃப்பில் டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு விஷயம் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரே ஒரு டேர்னிங் பாயிண்ட் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால், அந்த ஆன்மீகம் இல்லை அப்படின்னு சொன்னால், நான் ஜெயா டிவியில் காலை மலர் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டதான் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட். அங்கே தான் நம்முடைய சக்கரம் சுத்த ஆரம்பிச்சது. ரெண்டாவது வந்து உங்கள் லைஃப்பில் இந்த ஒஸ்ட் மொமெண்ட் அப்படின்னா எதை சொல்லுவீங்கன்னா, ஒரு பெண்மணி, வாய் துடுக்கான பெண்மணி, என்னோட வயசு ஒரு வயது பெரியவர், ஒரு 4 மாதம் பெரியவர். அவங்க அண்ணன் ஒரு பெரிய அரசியல்வாதி அப்படின்னால ஒரு அவங்க வீட்டுக்கு ஏதாவது வேலை செய்ய போவோம். போகும்போது எல்லாம் வந்து அவங்க பணம்லாம் எதுவும் கொடுத்ததே கிடையாது. அந்த ஒரு எண்ணம் கிடையாது அவங்களுக்கு. அதுக்கு பதில் சோறு போடுவாங்க. அந்த காலத்தில் இந்த உழுதவனுக்கெல்லாம் சோறு போடுவாங்க, அந்த படி அரிசி கொடுப்பாங்களா அது போல். அப்படி வந்து வலுக்கட்டாயமாக சாப்பிட வைக்கப்பட்ட போதெல்லாம் அமாவாசைக்கு வந்து காக்கா போல் நம்ம சொக்கலிங்கம் வந்துடுறாரு, அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப பாதித்த விஷயமாக நான் சொல்லுவேன். அதை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். அதனால தான் வந்து இந்த சாப்பாடுன்ற விஷயத்தில் யாருமே வந்து மட்டம் தட்டிடாதீங்க. யாருமே வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், நான் வந்து இந்த சூப் வாங்கி கொடுத்தேன், இந்த பரோட்டா வாங்கி கொடுத்தேன் மட்டும் என்ன வேணால் சண்டை சொல்லி சண்டை போட்டுங்க. ஆனால் சோத்தை மட்டும் அண்டர்லைன் பண்ணி சண்டை போட்டுறாதீங்க. அது நான் அடிப்படையில் ஒரு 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 பாதிக்கப்பட்ட மனிதனாக இந்த விஷயத்த சொல்கிறேன். அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெண்டு விஷயம் இருக்குது. அதில் ஒன்று வந்து சொத்து வந்து விற்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ வந்து எனக்கு வைக்கப்பட்ட டிமாண்ட் வந்து என் ரிலேட்டிவ்ஸால் ரொம்ப மோசமான ஒரு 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 காலகட்டம் அது. அந்த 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 அது அந்த விஷயம் வந்து என்னுடைய எதிரின்றவன் நேர்மையானவன், துரோகின்றவன் நேர்மையற்றவன். அந்த துரோகி கூட அந்த சங்கடம் வந்துடக்கூடாது. அந்த பண விஷயத்தில் நம்ம சொத்தை விற்கிறதுக்கு நாம் போகும்போது அதுக்காக நான் வந்து எனக்கு எதிராகவும் நான் தந்தையாருக்கு எதிராகவும் பேசப்பட்ட விஷயங்கள் மறக்க முடியாத விஷயங்கள். பணத்தை நோக்கி நான் பயணப்படுவதற்கு எது எனக்கு ஒரு பெரிய உந்துகோலாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், பேசப்பட்ட எனக்கு என் காலத்தில் நான் பணத்துக்காக சங்கடப்பட்ட போது பேசப்பட்ட விஷயங்கள் தான். அதில் அந்த விஷயம் முக்கியமானது. நாலாவது இன்னொரு மறக்க முடியாத ஒரு சம்பவம் வந்து, நான் நிறைய அரசியல் தலைவர்களை நேரடியாக பார்த்துருக்கேன், பழகியிருக்கேன். என் கூட இருக்கவங்களுடைய நட்புக்காக சிலரை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருந்தது. அதுபோல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட நிறுவன தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களை ஒரு முறை நான் சந்திக்கின்றேன். 2016 சரியாக சொல்லணும்னா, ஏன்னா அந்த அம்மா இறந்துடுறாங்க, சசிகலா அவங்க வந்து பொதுச்செயலாளர் ஆயிடுறாங்க. சசிகலாவை திருமாவளவன் வந்து பார்க்க வரணும், அதுதான் அஜெண்டா. நான் இப்போ தம்பி துரைன்னு ஒரு எம்பியாக இருக்கார், இந்த அதியமான் இன்ஜினியரிங் காலேஜ், இந்த பீட்டர்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ், மிகப்பெரிய தொழிலதிபர், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சு கரூர் எம்பியாக இருந்திருக்காரு. அவருடைய சம்பந்தி வேலூர் ஞானசேகரன், அவர் ஒரு 8-9 முறை எம்எல்ஏ, காங்கிரஸ் எம்எல்ஏ. அவர் நான் திருவண்ணாமலையில் இப்போது கலசப்பாக்கம் இல்லை போலூர் தொகுதி எம்எல்ஏ இருக்கக்கூடிய அதிமுகவை சேர்ந்த அதிமுக மாவட்ட செயலர் திரு அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, 3 பேரும் தான் வந்து அவரை போய் பார்க்குறோம். என் கூட வந்து ஒரு லேடி இருந்தாங்க, அவங்க இறந்துட்டாங்க கோவிடில். நாங்கள் வந்து அவங்கள பார்க்க வரணும், அதுக்கு என்ன காரணங்கள். அப்புறம் இப்போ எம்பிஆர் கூடிய ரவிக்குமார், விழுப்புரம் எம்பிஆர் கூடிய ரவிக்குமாரை சந்தித்து பேசி அப்புறம் அதை நாங்கள் நடத்திட்டோம். அது நான் வந்து அது I made it happen. அது அவரை வந்து போயஸ் கார்டனுக்கு உடனே வர வச்சு அந்த அம்மாவை சந்திக்க வச்சோம். இன்ஃபேக்ட் வந்து அது என் ரோல் தான் வந்து ஒரு 75% ரோல் நான் ப்ளே பண்ணதான். ப்ளஸ் வந்து பேலன்ஸ் 20% வந்து வேலூர் ஞானசேகரன் அவர்கள் ரொம்ப நல்லா ப்ளே பண்ணாங்க ரெண்டு பேருமே.
அப்போ தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னும் போது அவர் என்னோட தோளில் வந்து கை போட்டு ஃபோட்டோ எடுத்தார். நான் ஒரு தலைவரை சந்தித்ததுனால அந்த ஃபோட்டோவை நான் வந்து ஃபேஸ்புக்கில் பப்ளிஷ் பண்ணியிருந்தேன். திரு திருமாவளவன் அவர்களை சந்தித்த போது எடுத்த படம் அப்படின்னு சொல்லிட்டு 2016. உடனே அதுக்கு நிறைய எதிர்ப்புகள். எனக்கு வந்து கொங்கு வேளாள சமுதாய மக்கள் வந்து அந்த கவுண்டர் சமுதாய மக்கள் அந்த பக்கம் இருக்கவங்க நல்ல நிறைய எனக்கு நிறைய நெருக்கமான பழக்கம் உண்டு, லெஃப்ட் அண்ட் ரைட் உண்டு. அதில் வந்து நிறைய பேர் கோவப்பட்டிருக்காங்க. என்னென்னா சொக்கலிங்கம் இந்த மாதிரி திருமாவளவனை போய் பார்த்துருக்காரு, அவர் இவர் தோளில் கை போட்டிருக்காரு, இவர் எவ்வளோ பேர் நினச்சா அவன் அந்த ஆள் போய் இவர் போட்டிருக்காரு அப்படின்னும் போது ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னும் போது அவர் அப்போ தான் அந்த சேந்தமங்கலத்தை சரக்கு இருக்கா மிடுக்கு இருக்கா அப்படின்லாம் வந்து அந்த பெண்கள் குறித்து ஆபாசமாக பேசின வீடியோலாம் எனக்கு அமிச்சாங்க. எனக்கு அந்த விஷயம்லாம் உண்மையிலே தெரியாது. அந்த சமுதாயத்துக்கும் அவருடைய சமுதாயத்துக்கும் ஒரு ப்ராப்ளம் இருக்கலாம் எனக்கு தெரியாது. பட் நான் மீட் பண்ணது பியூர்லி பொலிட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில். இந்த இடத்துல அந்த சம்பவத்தை வந்து ஒருத்தர் கிண்டல் பண்ணுறார், ரொம்ப அசிங்கமாக பேசுகிறார். என்ன வந்து இவங்கெல்லாம் வந்து வண்டியில் தூக்கி போட்டு சாவடிக்கணும் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப மட்டமாக பேசின ஒரு சம்பவம் உண்டு. துரதிருஷ்டவசமாக அப்படி பேசினவர் வந்து அதே வண்டியில் அடிபட்டு செத்து போனது தான் வந்து அந்த பிரபஞ்சம் வந்து வைத்த ஒரு சுவாரஸ்யத்தின் மிச்சம். எனக்கு வந்து அவர் என்ன சொன்னது வருத்தம் இல்லை, அவர் இறந்து போனதில் நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதில் நிறைய அசௌகரியமான விஷயங்கள்லாம் இருந்தது அந்த இடத்துல. அதுக்கப்புறம் நானும் வந்து உடனே அடுத்த நாள் கொங்கு நாடு ஈஸ்வரன் அவர்களை சந்தித்து அந்த ஃபோட்டோ போட்டு அதை நல்லிஃபை பண்ணியாச்சு. பட்டு என்னால் மறக்க முடியாது. இன்றைக்கும் வந்து திருமாவளவன் பேசினார், பேசலை ரெண்டாவது. இப்போ அதே திருமாவளவன் கூட தானே கொங்கு மக்கள் தேசிய கட்சி கூட்டணி அமைச்சிருக்காங்க. அந்த திருமாவளவன் எந்த கட்சியோட கூட்டணி இருக்காரோ அதே கட்சியோட தானே கொங்கு தேசிய கட்சியும் கூட்டணி இருக்காங்க. அப்போது அந்த மக்கள்லாம் ஓட்டு போடாமல் போயிட்டாங்களே. அப்போ எனக்கு ஒரு நீதி அவங்களுக்கு ஒரு நீதியான்றதெல்லாம் வந்து எனக்கு ஒரு கேள்விகளாக இருந்தது. பட்டு நான் ஏன் அந்த அரசியலெலாம் நம்ம ஈடுபடக்கூடாதுன்னு அப்படின்றது ஃபுல் ஃப்ளெஜ்டாக நம்ம அந்த நாட்டுக்காக நம்மளை அர்ப்பணிக்கணும்னு முடிவு பண்ணதுன்னா, அரசியல் வந்து ஒரு பெரிய கேம்பிளிங். இன்றைக்கி வேணும்னா கூட வச்சுப்பாங்க, வேணாம்னா தூக்கி போட்டுருவாங்க. அதுக்கு என்ன காரணங்கள் வேணாலும் தூக்கி போடுறவங்களாம் கண்டுபிடிக்கப்படும். அது நம்ம இப்போ நான் இல்லைன்னா நம்ம குடும்பம் நடுத்தெருவில் நிற்கணும், அவ்வளோதான். பணத்தை வச்சு நாக்கு வலிக்குவா? பணம், சொத்து, நிலப்பலன்கள்லாம் என்னத்துக்கு? நாளைக்கு வந்து என் மனைவி தலை குனிந்து இன்னொருத்தங்கிட்ட போயிட்டு வந்து என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண, என் பையனுக்கு கல்யாணம் பண்ண, அந்த ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லி நிற்கிறதுக்கா? ஒரு ஆண் இருந்து பண்ணுறது எப்படி, ஒரு ஆண் இல்லாமல் ஒரு வீடு இருக்கிறது எப்படி? ஸோ அதனால் வந்து நான் அது I came out. இந்த விஷயம் வந்து என்னை வந்து லைஃப்பில் ஒரு புரட்டி போட்ட சம்பவமாக பார்க்குறேன் அரசியல் ரீதியாக. இது நான் வந்து ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அரசியல் அப்படி தான். அதனால தான் அரசியல் நமக்கு வேணான்னு சொல்கிறேன். எல்லா கட்சியும் அப்படி தான். இவங்க பெஸ்ட்டு அவங்க ஒஸ்ட்டு, அந்த அந்த கதையே அந்த பஞ்சாயத்தே இல்லை. எல்லா பயவலிகளும் வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் சலைச்சவும் இல்லை. ஸோ அதனால் அந்த அரசியல் என்பது நமக்கு வேண்டாம் என்பது எனக்கு தாழ்மையான கருத்து.
அண்டு நீங்கள் தற்கொலை தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய தீர்வு, உங்கள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாக அமையும்னா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி தான். விபச்சாரம் என்பது தவறு. அந்த பெண்களை விபச்சாரத்துக்கு தூண்டி அதை வந்து அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கான் அந்த பூமியில். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் இருக்கான். அந்த மாமாவை பார்த்துட்டு அவன் உயிரோடு இருக்கான். தினம் தினம் லஞ்ச பணத்தை பார்க்காம ஒருத்தனால உயிர் வாழ முடியாத அளவுக்கு லஞ்சத்தை வாங்கி குவிக்கக்கூடிய மக்கள் ஒரு பக்கம் உயிரோடு இருக்கான். கான்ட்ராக்டு, கமிஷனு, இது இல்லாமல் கரப்ஷனு, இது இல்லாமல் வாழ முடியாத அளவுக்கு அரசியல்வாதிகள்லாம் வந்து உயிரில், அதாவது தப்பு பண்ணுற அரசியல்வாதிகள்லாம் உயிரோட இந்த ஊரில் சுற்றிட்டு இருக்கான். அரசாங்கத்துக்கு எதிராக கனிம வளங்களை அரசாங்கத்துக்கு பணம் கொடுத்தோ லஞ்சத்தை கொடுத்தோ மக்களை ஏமாற்றி மக்கள் கண்ணில் வந்து மிளகா பொடி தூவுற மாதிரி தூவிட்டு கனிம வளங்களை பெரிய அளவில் கடத்தி நாட்டுக்கும் இயற்கைக்கும் பெரிய சேதாரத்தை உண்டு பண்ணிட்டு உயிர் வாழ்கிறவன் இந்த பூமியில் இன்னும் இருக்கான். இந்த கள்ளசாராயம் விற்கிறவன் இருக்கான். அவன்லாம் இன்றைக்கி அரசியல்வாதியை வந்து கல்வி தந்தை என்றெல்லாம் பேர் பெற்றவங்களாம் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி ரவுடிஸை பண்ணிவிட்டு big pocket rape, murder attempt, murder பண்ணவன்லாம் வந்து இன்றைக்கி உயிரோடு இருக்கான். கோவில் சொத்தை பிளாட் போட்டு விற்றவங்களாம் இன்றைக்கி உயிரோடு இருக்கான். அவன்லாம் பணத்தோடு இருக்கான். இவனெல்லாம் வந்து இந்த பூமியை வந்து வச்சு வாழ்ந்துட்டுருக்கு அப்படின்னா, இந்த பூமி இவங்களுக்காக அந்த பூமி அவங்களாம் சுமந்துட்டு இருக்குன்னா, உன்னை ஏன் சுமக்காதான் என்ன, நீ ஏன் செத்து போகணும்? இந்த நாய்கள்லாம் இந்த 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 பூமிக்கு இவங்கெல்லாம் வந்து பாரம். இந்த நாய்கள்லாம் உயிரோடு இருக்கும்போது நீ ஏன் செத்து போகணும் அப்படின்றதான் என்னோட கேள்வி. ஸோ சாகணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் வந்து தயவுசெய்து உங்களுடைய எண்ணத்தை ரீவிசிட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சாகணுன்னா வந்து உங்கள் அம்மா வயிற்றுலேயே வந்து உருவானப்பவே நீங்கள் வந்து அபார்ட் ஆகிருக்கலாம், ஆகலை. 1 கோடி விந்தணுல வந்து ஒரு விந்தணு தான் வந்து மனிதனாக உருமாறுகின்றது. பெண்ணாகவோ ஆணாகவோ அலியாகவோ ஏதோ ஒரு விஷயம். ஆனால் நம்ம வந்து நான் ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் நம்ம ஜெயிச்சு நம்ம அபார்ட்டும் ஆகாமல், குறப்பிரசவம் வந்து இல்லாமல், ஆட்டிசம் போன்ற பாதிப்புகள் இல்லாமல், கூன் குருடு செவிடின்றி நோயின்றி இன்றைக்கி இருக்கும் அப்படின்னு சொன்னால், நம்மளை ஏதோ ஒரு பர்பஸ்க்கு தானே அந்த கடவுள் இந்த நம்மளை படைத்த வந்து கடவுள் வந்து இந்த பூமியில் உழவு விட்டுருக்கார். இப்போ இங்கே இருக்க மூக்கு, இங்கே வாய் இங்கே இருக்குது. ஏன் மூக்கு வந்து இங்கே இருந்தால் என்ன, காது இங்கே இருந்தால் என்ன, அந்த அவர் டிசைனில் ஏன் அப்படி இப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு கடவுள் எவ்வளோ அழகாக படைச்சிருக்காரு பாருங்கள். நம்ம ஒரு சாப்பாடை இங்கே கொண்டு போகிறோம், அது வந்து ஊசி போச்சுன்னா உடனே மூக்குக்கு தெரிஞ்சிடும், உடனே அலர்ட் பண்ணிடும், ஐயோ நாற்றடிக்கிறது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இப்போ இங்கே இந்த இடத்துல புருவம் இருக்குது, இங்கே வந்து இந்த இடத்துல எதுக்கு வந்து இந்த முடி இருக்கணும், இல்லைன்னா தண்ணி கண்ணுக்கு வரும். அப்போ ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து அணு அணுவாக ரசித்து நம்மளை வந்து வடிவமைச்சிருக்கான் வந்து அந்த கடவுள் என்கின்ற அல்லாவோ ஆண்டாலோ இயேசுவோ யாரோ ஒருத்தர், யார் எதை நம்புறீங்களோ அதை நீங்கள் நினச்சிக்கங்க இந்த இடத்துல. அப்படி நம்மளை டிசைன் பண்ணதுக்கு அப்புறமும் நாம் செத்து போகிறது தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையோட குறிக்கோள்னு நினச்சி வாழ்ந்தோன்னா நீங்கள் செத்து போயிடுங்க. இல்லை இல்லை சொக்கலிங்க, நீங்கள் சொல்கிறது சரி, நம்ம வாழ்கிறதுக்கு ஏதோ அர்த்தம் இருக்குது, இவ்வளோ பர்ஃபெக்டாக டிசைன் பண்ண கடவுள் நமக்கு ஏதோ ஒரு மிச்சத்தை வச்சுருக்கான், ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்மளை உயிரோடு இருக்கான், உயிரோட விட்டு வச்சிருக்கான்ன்ற எண்ணத்தோடு இருக்கவங்க தான் வந்து இந்த பூமிக்கு தேவை. அந்த எண்ணம் தான் உங்களுக்கு வரணும். அதுதான் உங்களை அடுத்த கட்டம் நகர்த்தும். அதுதான் உங்களை வந்து பெரிய வெற்றிகளை குவிக்க உதவிகரமாக இருக்கும். அந்த விஷயம்தான். ஸோ இதை கவனத்தில் எடுத்துங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும், 1 + A + B, அந்த ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். சேமிப்பதால் நீங்கள் ஒருபொழுதும் பணக்காரனாக முடியாது. நீங்கள் சேமிச்சிங்க, அதனால் நீங்கள் பணக்காரன் நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து முட்டாள்தனத்தின் உச்சக்கட்டம். மாறாக சேமிக்கும் பணத்தை முதலீடு செய்வதன் மூலமாக தான் நீங்கள் பணக்காரனாக முடியும். அது தங்கத்திலையா நிலத்திலையான்றதெல்லாம் உங்களுடைய டெஃபினிஷன். நம்ம வந்து ரொம்ப புத்திசாலியாக இருந்தோம்னா அந்த பணத்தை நமக்காக வேலை செய்ய விடணும். அது நம்மளுடைய வேலைக்கார மாதிரி இருக்கணும். அது வந்து நம்ம தூங்கும்போது அது நமக்கு வேலை செய்யணும், முழிச்சிருக்கும் போது நம்ம வேலை செய்யணும். அதை வந்து எந்த சூழ்நிலையிலுமே உங்களோட வீட்டு பெட்டியில் தூங்க வச்சிடாதீங்க. தேவைக்கு மட்டும் செலவை செய்துவிட்டு மீதி பணத்தை 4 பேர்ட்ட ஆலோசனை கேட்டு நல்ல இடங்களில் நல்ல முறைகளில் ஷேர் பிஸ்னஸ், லாங் டேர்மு, கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டு போன்ற விஷயங்கள் வந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இருக்குது. நல்ல நிதி ஆலோசனை கேட்டு யார் மூலியமாவது நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் பணத்தை வந்து எந்த விஷயம் பிட்காயின், உழைப்பில்லாத பணம், பிட்காயின், கமோ ட்ரேடிங் இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இந்த இன்ட்ரா ட்ரேடு வேண்டவே வேண்டாம். லாங் டேர்ம் டெஃபினட்டாக அது நாட்டுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது. அது போல் முதலீடு செஞ்சிங்கன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. மாத தவணை என்ற பொறியில் மட்டும் நம்ம சிக்கிடக்கூடாது. உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் டிவி எங்கே போனாலும் எவன் கேட்டாலும் கொடுப்பான், ஃப்ரிட்ஜ் அவன் கேட்டாலும் கொடுப்பான், வண்டி அவன் கேட்டாலும் கொடுப்பான். மாதம் ஆனால் நம்ம கட்டணும் டியூ அதிகமாக கொடுப்பான் நமக்கு. டிவி வாங்குறவன் வந்து நம்ம எவன்கிட்ட வாங்கினா அவன் கொடுக்க போகிறான், நம்ம தான் கொடுக்கணும் அவனுக்கு. ஸோ இந்த மாத தவணை கமிட்மெண்ட் மட்டும் வச்சுக்காதீங்க. அப்படி அது இருந்தால் அது வந்து வீடு கட்டுவதற்கான வீடு சம்பந்தமான விஷயத்துக்கு மட்டும் இருக்கட்டும். வீடு கட்டுறதோ ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறீங்களோ அதுக்கான விஷயம் மாத தவணையாக இருந்தால் அக்செப்ட் அண்ட் அக்ரீடு. இது ரெண்டு விஷயம். மூணாவது, நம்ம டைட்டிலோட ஒரே விஷயம்னா, இன்னும் ஒரே ஒரு முறை முயன்று பாருங்கள், வெற்றி நமதே. அந்த 1AB சொல்லிட்டேன். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, பணக்காரன் ஆவதற்கு நாம் பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் என்ன என்ன? நாணயம் ரொம்ப முக்கியம், கடுமையான உழைப்பு, புத்திசாலித்தனமான உழைப்பு ரொம்ப முக்கியம், கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும், அதை விட முக்கியம், சரியான திட்டமிடல் அதை விட முக்கியம், பிறரை மதிக்கக்கூடிய குணம். நான் தான் முதல்ல சொன்னேன், நம்ம நல்லா இருக்கும்போது அடுத்தவனை குத்தி விளையாடக்கூடாதுன்ட்டு. பிறரை மதிக்கக்கூடிய குணம், ஜாதி மதம் பார்த்து நீங்கள் பழகாதீர்கள், நேரம் தவறாமை, பங்க்சுவாலிட்டி. அப்போது இதை வந்து நீங்கள் பின்பற்றினீங்கன்னா நிச்சயமாக வந்து நீங்கள் தூக்கி வச்சு கொண்டாடப்படக்கூடிய ஆளாக இருப்பீங்க. அப்போ உங்களால் முடியாத இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லைன்ற ஒரு நிலைமை வந்துடும். இப்போ நீங்கள் வந்து வெற்றி நீங்கள் சுவைக்கணும்னா நீங்கள் 100 முறை தோற்றுருப்பீங்க, இன்னும் ஒரே ஒரு முறை அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அதனால தான் சொல்கிறேன், இன்னும் ஒரே ஒரு முறை முயன்று பாருங்கள், வெற்றி நமதே. உங்கள் அதை தான் 1 டிகிரி எஃபெக்ட் சொல்லுவாங்க. 99 டிகிரி வரைக்கும் தண்ணி தனியாக தான் இருக்கும். 100 டிகிரி ஆச்சுன்னா அது ஆவியாயிடும். அந்த 1 டிகிரி எஃபெக்ட், அந்த one more time effort, one more time extra effort, 1 degree extra effort, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. உங்கள் வாழ்க்கை கம்ப்ளீட்டாக மாறிடும். மாறினதுனால நான் இந்த தைரியமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனைவருமே பிரம்மாண்டமான வெற்றிகள் பெற்று நிம்மதியான, நிறைவான, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் நாளை இரவு திருநெல்வேலியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீ ராமஜெயம்.